Hi friends, welcome and welcome back to our channel. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில பேர் உங்களை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்களா? இவெல்லாம் என்னத்தை சாதிக்க போகிறான் அப்படின்னு உங்களோட முதுகுக்கு பின்னாடி பேசுகிறாங்களா? இந்த பேச்செல்லாம் கேட்கும்போது உங்கள் மனசில் முள் குத்துற மாதிரி ரொம்ப வலிக்குதா? வலிக்கட்டும், அந்த வலி தான் நம்மளுக்கு இனிமேல் பெட்ரோல். உங்களை தூக்கி எறிஞ்சவங்க முன்னாடி நீங்கள் திரும்ப போய் நின்று நியாயம் கேட்க வேண்டாம், சண்டை போட வேண்டாம். உங்களோட வெற்றி அவங்க காதில் இடி மாதிரி இறங்கணும். அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற உண்மையான பதிலடி. இந்த உலகம் நல்லவன் சொல்கிறவனை ஏமாற்றும், ஆனால் வல்லவன் சொல்கிறவனை தான் மதிக்கும். நீங்கள் மதிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கணுமா? காட்டில் சும்மா படுத்திருக்கிற சிங்கத்தை சீண்டி பார்க்குறது ஈஸி. ஆனால் அதே சிங்கம் சிலுத்துட்டு எழுந்துச்சு அப்படின்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கூட்டம் செதறி ஓடிரும். இத்தனை நாளாக நீங்கள் அமைதியாக இருந்தனால உங்களை வெகுளி கோழை அப்படின்னு நினச்சிட்டாங்க. உங்கள் கனவுகளை மிதிச்சாங்க, உங்களோட உழைப்பை திருடுவாங்க. போதும், நீங்கள் இது வரைக்கும் பொறுத்ததெல்லாம் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டியாக தலையை குனிஞ்சிட்டு வாழணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு வேட்டைக்காரனாக மாறுற நேரம் வந்தாச்சு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த பத்து விதிகள் உங்களோட வாழ்க்கையவே தலைகீழாக மாற்ற போகுது. இது வரைக்கும் உங்களை பயன்படுத்தினவங்களை இனிமேல் உங்களோட வளர்ச்சியை பார்த்து மிரள வைக்க போகிறீங்க. கடைசியாக நான் சொல்ல போகிற பத்தாவது விதி, அது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. உங்களை ஒரு சாதாரண ஆள் அப்படின்னு நினச்சவங்களுக்கு நீங்கள் யாருன்னு காட்ட போகிற மாஸ்டர் கீ அதுதான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Start now. இப்போது உங்களோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. ஃபஸ்ட்டு விதி, உங்களோட பலவீனத்தை வெளியில் காட்டாதீங்க. நம்மளை பல பேர் பண்ணுறது பெரிய தப்பு என்னன்னு தெரியுமா? கொஞ்சம் கஷ்டம் வந்தால் போதும் உடனே ஓடி போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லைன்னா ரிலேஷன் கிட்ட புலம்புறது. எனக்கு இது பயம், எனக்கு இந்த விஷயம் வராது அப்படின்னு எல்லார்கிட்டேயும் கொட்டுவோம். சிம்பிளாக சொல்லணும்னா கடலில் ஒரே ஒரு சொட்டு ரத்தம் வந்தால் போதும், சுறா மீன் எங்கேருந்து வருமோ தெரியாது, வந்து கடிச்சு கொதறிடும். ஏன்னா அதுக்கு அந்த இரத்த வாடை பிடிக்கும். மனுஷங்களும் அப்படி தான். நீங்கள் எப்போ உங்களோட பலவீனத்தை வாயை திறந்து சொல்கிறீங்களோ அப்போவே எதிராளிக்கு கத்தி எடுத்து கையில் கொடுத்த மாதிரி இருக்கும். என்னைக்காச்சும் ஒரு சண்டை வரும்போது நீங்கள் அவங்க கிட்ட சொன்ன அந்த பலவீனத்தை வச்சு தான் உங்களை வீழ்த்துவாங்க. ஸோ உங்களோட காயத்தை மறைச்சி வச்சுக்கோங்க. கஷ்டத்தை கூட சக்தியாக மாற்றி வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சிங்கம் மாதிரி கெத்தாக இருங்க. அண்ட் உள்ளுக்குள்ளே உங்களோட பலவீனத்தை சரி பண்ணிக்கிட்டே இருங்க. ரெண்டாவது விதி, எப்போ பேசணுமோ அப்போ பேசுங்க. பேச்சு அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு கலை தான். அதை சரியாக நம்மளுக்கு யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா நம்மளோட நாக்கே நம்ம கழுத்தை அறுத்துடும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட கேங்கில் இருந்தாலும் சரி, ஒரு மீட்டிங் ஹாலில் இருந்தாலும் சரி, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களோட பேச்சை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் நல்லா கவனித்து பாருங்கள். மழை பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பேஞ்சுது அப்படின்னா வெள்ளம் வந்து எல்லாத்தையுமே வந்து நாசமாக்கிட்டு போயிடும். அதே அளவாக பெஞ்சால் விவசாயம் நடக்கும். வள வளன்னு பேசிகிட்டு இருந்தால் மரியாதை இருக்காது. எல்லாரும் பேசுகிறத கவனிங்க, மௌனமாக இருங்க. எப்போ உங்களோட வார்த்தைக்கு வெயிட் இருக்குமோ அந்த இடத்துல நச்சுன்னு நாலு வார்த்தை பேசுங்க. அமைதியாக இருக்கிறவன் முட்டாள் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அவன் தான் எல்லாத்தையும் கவனிக்கிறவன். மௌனம்தான் மிகப்பெரிய ஆயுதம், அதை சரியாக பயன்படுத்துங்க. மூணாவது விதி, உங்களை நீங்களே மதிங்க. நீங்களே உங்களை மதிக்கல அப்படின்னா வேற எவன் உங்களை மதிப்பான்? ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே நேசிங்க. இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. வாசலில் கதவு இல்லாத வீட்டுக்குள்ளே யார் வேணாலும் வருவாங்க, குப்பையை போடுவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்குன்னு ஒரு எல்லைக்கோடு, சுயமரியாதை இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலைன்னா சுயநலவாதிகள் ஈஸியாக வந்துடுவாங்க. இவன்கிட்ட என்ன சொன்னாலும் செய்வாங்க அப்படின்னு உங்களை ஒரு வேலைக்காரங்க மாதிரி தான் நடத்துவாங்க. காரியம் முடிஞ்சதும் கருவேப்பிலை மாதிரி தூக்கி எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்களுக்கு முடியாதுன்னு சொல்ல பழகுங்க. நீங்கள் உங்களை ராஜாவாக நினச்சாதான் இந்த ஊர் உங்களை கொண்டாடும். விதி நாலு, கூலாக ஹேண்டில் பண்ணுங்க. யாராவது உங்களை சீண்டுனாங்கன்னா, அவமானப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா உடனே எமோஷ்னல் ஆகி கத்தக்கூடாது. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வேணும். எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறதை விட்டுட்டு தண்ணி ஊற்றுறது தான் புத்திசாலித்தனமும் கூட. அவன் உங்களோட கோவத்தை கிளறும் போது நீங்கள் கத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் தோத்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு பதிலாக சிரிச்சுக்கிட்டே நீங்கள் ஒரு பதில் சொல்லி பாருங்களேன், எதிராளி அப்படியே ஆடி போயிடுவாங்க. இவன் என்னடா என்ன பண்ணாலும் கோவப்பட மாட்டுக்கான் அப்படின்னு அவனோட மண்டையே குழம்பி போயிடும். உங்களோட அமைதி தான் அவனுக்கு பெரிய தண்டனை. ஸோ உஷாராக இருங்க. அஞ்சாவது விதி, காரணம் இல்லாமல் எவனும் கூட இருக்க மாட்டான். கொஞ்சம் கசப்பாக இருந்தால் கூட இதுதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. சுயநலம் இல்லாமல் யாருமே உங்கள் கூட ஒட்ட மாட்டாங்க. ஏன்னா வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளோட நிழல் கூட நம்ம கூட வரும். இருட்டு வந்தால் கூட வந்த நிழல் கூட எஸ்கேப் ஆகிடும். உங்ககிட்ட அதிகாரம், பணம், காசு இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் நிறைய பேர் நம்ம கூட சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதே ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கால் பண்ணால் கூட அந்த இடத்துல யாரும் எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாமல் யார் எதுக்கு வர்றா அப்படின்ற விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கணுமோ அதை மட்டும் எதிர்பாருங்க. எமோஷ்னல் ஆகாமல் நிதானமாக காயை நகர்த்துங்க. ஆறாவது விதி பார்த்தீங்கன்னா, பொறுமை அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கே விதைச்சிட்டு நாளைக்கே மரம் வளரணும் அப்படின்னு நினச்சா எப்படி முடியும்? ஸோ அவசரப்பட்டால் காரியம் அப்படின்றது கெட்டு போயிடும். இயற்கையாகவே இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். மாம்பழத்தை மரத்திலே வந்து பழுத்ததுக்கப்புறம் பறித்து சாப்பிட்டாதான் அதோட ருசி தனித்துவமாக இருக்கும். இதே கல்லால் அடித்து பறித்து சாப்பிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்மளோட வெற்றியுமே அப்படி தான். ஒரு சாம்ராஸ் சாம்ராஜ்யத்தை ஒரே நாளில் நம்மளால் உருவாக்க முடியாது. ஒவ்வொரு கல்லாக தான் எடுத்து வைக்கணும். அவசரப்பட்டு ஷார்ட்கட்டில் போய் இருக்கிறதையும் இழந்துடக்கூடாது. எப்போவுமே பொறுமையாக காத்திருந்து அடிக்கிற அடி தான் மரண அடியாக இருக்கும். பொறுமை அப்படின்றது கோலத்தனம்லாம் ஒன்றும் கிடையாது, அதுதான் புத்திசாலித்தனம். ஏழாவது விதி, வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். வார்த்தை அப்படின்ற ஒரு விஷயம் துப்பாக்கியிலேருந்து வர்ற தோட்டா மாதிரி, விட்டால் பிடிக்க முடியாது. கண்ணாடி உடஞ்சா ஒட்ட வைக்கலாமே தவிர அதோட விரிசலை எப்போவுமே சரி செய்ய முடியாது. கோவத்தில் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே கண்ணாடி மாதிரி தான். நம்மளை அதிகமாக காயப்படுத்துறது எதிரிகள் இல்லை, கோபத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க பேசுகிற வார்த்தைகள் தான். அப்படி நீங்கள் மற்றவங்கள காயப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சாரி கேட்டாலும் அந்த வடு மனசில் ஆறாது. ஸோ பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. அமைதியாக இருந்துட்டால் கூட பரவாயில்ல, தப்பாக மட்டும் பேசிடாதீங்க. எட்டாவது விதி, கண்ணை பார்த்து பேசுங்க. எப்போவுமே எதிரியோட கண்ணை பார்த்து பேசுங்க. சிங்கம் வேட்டையாடும் பொழுது பார்த்தீங்கன்னா அதோட கவனம் எங்கேயுமே சிதறாது, ஒரே ஃபோக்கஸில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் பயந்து ஓடுற மான் தான் வழி தெரியாமல் திரு திருன்னு முழிக்கும். நீங்கள் பேசும்போது கண்ணை மறைச்சா பொய் சொல்கிறீங்க, இல்லைன்னா பயந்துட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். கண்ணை பார்த்து பேசுனா நான் சொல்கிறது உண்மைதான்டா, நான் யாருக்கும் பயப்படணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிற மாதிரியாக இருக்கும். அது உங்களோட எதிரிக்கு உங்கள் மேலே ஒரு மரியாதையை உண்டாக்கும். ஸோ எப்போவுமே கெத்தாக பேசுங்க. ஒன்பதாவது விதி, கிணத்து தவளை மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு இதுக்கு மேலே என்னால் முடியாது, நமக்கெல்லாம் இது செட் ஆகாது அப்படின்னு நீங்களே ஒரு முட்டாள்தனமான முடிவை என்றைக்குமே எடுக்காதீங்க. கப்பல் துறைமுகத்தில் நின்னா பாதுகாப்பு தான். ஆனால் கப்பலை செஞ்சதே கடலில் உள்ள அலைகளை எதிர்த்து போகிறதுக்கு தான். துறைமுகத்திலே நின்னா அது துருபிடிச்சி வேஸ்ட்டாக மட்டும்தான் போகும். நீங்களும் ஒரே இடத்துல இருந்து துருபிடிச்சி போகாமல் ரிஸ்க் எடுங்க. புதுசாக எதையாவது யோசிங்க. கஷ்டமாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு இறங்கி வேலை செய்யுங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். நம்மளோட பத்தாவது விதி என்னன்றதை பார்த்துடலாம். சரியான ஆட்கள் கூட சேருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காற்று எந்த இடத்துல வீசுதோ அதை பொறுத்து தான் அதோட குணமும் கூட மாறும். உண்மையை சொல்ல போனால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு யாருன்றதை வச்சு நம்ம எப்படி அப்படின்றத முடிவு பண்ணிடலாம். கனவுகளே இல்லாமல் வெட்டியாக சுற்றுற ஒரு சில பேரோட நீங்கள் சுற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உருப்படாமல் போயிடுவீங்க. அதனால் யார் சாதிக்கணும் அப்படின்னு துடிக்கிறாங்களோ, யார் உங்களை மோட்டிவாக பேசுகிறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு சில பேரோட சேருங்க. கழுகு கூட சேர்ந்தா மட்டும்தான் நீங்களும் உயரமாக பறக்க முடியும். இந்த வீடியோவை எப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்களோ அப்போது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண.